செய்திகதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் உள்நோயாளிகளுக்கு வழங்கப்படும் உணவிற்கு இந்திய உணவு பாதுகாப்பு அமைப்பின் தரச்சான்று கிடைத்துள்ளதாக மருத்துவமனை தலைவர் திரு தேரணி ராஜன் அளித்த பேட்டி மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்ட செய்திகள் இடம்பெறுகின்றன. ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் உள்நோயாளிகளுக்கு வழங்கப்படும் உணவிற்கு இந்திய உணவு பாதுகாப்பு அமைப்பின் தரச்சான்று கிடைத்துள்ளது. இதுகுறித்து ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை தலைவர் திரு தேரணி ராஜன் பேசும்போது,
ஸோ எஃப்எஸ்எஸ்ஐயில் வந்து மெயினாக வந்து நீங்கள் safety, healthy food and sustainable அந்த க்ரைட்டீரியாவில் they do pre audit. Any centre, எந்த ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், ரயில்வேஸாக இருக்கட்டும், அங்கே வந்து அவங்க ப்ரீ ஆடிட் பண்ணி அவங்க they will give some suggestions. அதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணிவிட்டு again they'll come for the final audit. After final audit, if they are satisfied with the criteria, they'll give the certificate. இந்த சர்டிஃபிகேட் வந்து முதல்ல ஐஐடி கான்பூர் அதில் முதல்ல கொடுத்துருக்காங்க. அங்கே இருக்க ஃபுட் சென்டர் வந்து எப்படி இருக்குன்றதை மெயின்டைன் பண்ணி, ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு அரசு மருத்துவமனையில் இந்த ஒரு சர்டிஃபிகேட்டுங்கிறது உண்மையில் அந்த தரச்சான்றிதழ். அதே சமயத்தில் ஒரு தரமான ஃபுட்டு கொடுக்கப்படுகிறது. தரமான ஃபுட்டு கொடுக்கறது மட்டும் இல்லை, அது ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. அதை கொடுக்குற விதம் வந்து சஸ்டைனபிளாக இருக்கா அப்படிங்கிறத மானிட்டர் பண்ணக்கூடிய அந்த ஒரு ஆடிட் அண்ட் எவாலுவேஷனில் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் உள்நோயாளிகளால் அனுமதிக்கப்படுகின்ற நோயாளிகளுக்கு தயாரிக்கப்படுகின்ற உணவு வகைகள் 11 வகையான உணவு வகைகள் தயாரிக்கப்படுகிறது. நெஃப்ரோ பேஷண்ட்ஸுக்கு நெஃப்ரோ டயட்டு, அதே மாதிரி கேன்சர் பேஷண்ட்ஸுக்கு கஞ்சி போன்றவை, இவை எல்லாத்தையும் ஆய்வு செய்து இதற்கான ஒரு தரச்சான்றிதழ் என்பது ஃபுட் சேஃப்டி எஃப்எஸ்எஸ்ஐ மூலமாக வழங்கப்பட்டது. அதனுடைய கமிஷனர் வந்து லால்வான் ஐஏஎஸ் அவர்கள் மூலமாக நாங்கள் இங்கே கல்லூரியில் வந்து எங்களுக்கு கொடுத்துட்டு போனாங்க. அது ஒரு மகிழ்ச்சி ஊட்டும் செயல். அதே சமயத்தில் வந்து அதை தக்க வைத்துக் கொள்வதற்கான அறிவுரைகளையும் அந்த டயட்டிஷியன் மற்றும் அந்த டீம் வந்து நம்ம வந்து அறிவுறுத்திருக்கின்றோம். அவர்களுக்கு எங்களுடைய பாராட்டுகளை தெரிவித்திருக்கின்றோம். அதே நேரத்திலே மக்களிடமிருந்து நாங்கள் பெறப்பட்ட ஃபீட்பேக்கும் அவர்கள் உள்வாங்கினார்கள். குறிப்பாக நாங்கள் வந்து டயட்டிஷியன் ஸ்டூடெண்ட்ஸை வச்சு ஒவ்வொரு டயட் நம்ம கொடுக்கும்போதும் இது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது உங்கள் உணவு, கேட்டு பெறுவது உங்கள் உரிமை அப்படிங்கிற ஒரு சார்ட்டை வந்து ஒவ்வொரு வார்ட்லேயும் நாங்கள் போட்டிருக்கோம். அதில் எந்த மாதிரியான உணவு வகைகள் வழங்கப்படுகிறது, காலையில் உணவு சிற்றுண்டி என்ன, 11 மணி அளவில் என்ன கொடுக்குறாங்க, பழம் எப்போ கொடுப்பாங்க, ஒரு ஃப்ரூட் ஒன்று கொடுப்பாங்க, மில்க் கொடுப்பாங்க, மதியம் லஞ்ச் கொடுப்பாங்க, 4 மணிக்கு சுண்டல் போன்றவை கொடுக்குறாங்க, நைட்டில் வந்து என்ன மாதிரியான உணவுகள், இது எல்லாமே போட்டு நாள்தோறும் என்ன கிடைக்கிறது என்பதை அவர்களுக்கும் தெரிவித்து அவர்களை சென்சிடைஸ் பண்ணுறதுனால சப்போஸ் கிடைக்கலாம் கூட கேட்குற அளவு இருக்குது. அதனுடைய விளைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் வீட்டிலிருந்து கொண்டு வருவது, சுகாதாரமற்ற பொருட்களை அவர்கள் உணவுகளை சாப்பிட்றது, இல்லை இருக்கும்போது அதை சாப்பிட்டோம்னா இன்னும் வருஷம் ஆகிறதுக்கான வாய்ப்பு. அதையெல்லாம் தவிர்க்கக்கூடிய வகையில் இந்த உணவுகள் வந்து அரசு ராஜீவ்காந்தி பொது மருத்துவ கொடுத்துட்டு வருவதற்கு இந்த தரச்சான்றிதழ் என்பது எங்களுக்கு கிடைத்த ஒரு அங்கீகாரமாக பார்க்கின்றோம்.
நேரு யுவகேந்திரா மூலம் நடத்தப்படும் தூய்மை பாரத திட்டத்தின் கீழ் விழுப்புரம் மாவட்டத்தில் தூய்மைப் பணி நடைபெற்றது. இதில் பங்கேற்றவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. இதுகுறித்து எமது விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல் தொகுப்பு.
மகாத்மா காந்தி கண்ட கனவை நினைவாக்கும் வகையில் மத்திய அரசால் செயல்படுத்தப்பட்டதான் தூய்மை பாரத திட்டம். அனைவருக்கும் கழிவறை, தூய்மையான நகரம், கிராமங்களை உருவாக்குவதே இந்த திட்டத்தின் நோக்கம். மாணவர்கள், தன்னார்வலர்கள், பொதுமக்கள் என அனைத்து தரப்பினரும் இந்த திட்டத்தில் இணைந்து தூய்மையான பாரதத்தை உருவாக்கி வருகின்றனர். மத்திய அரசின் இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறையின் சார்பில் அதன் ஒரு அங்கமான நேரு யுவகேந்திரா அமைப்பின் மூலம் தீபாவளியுடன் பாரதம் என்ற எண்ணத்துடன் கடந்த 23ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டத்தில் மருத்துவமனை, பூங்கா, முக்கிய வீதிகள், மக்கள் கூடும் இடங்கள் அனைத்து இடங்களிலும் தன்னார்வலர்கள், கல்லூரி மாணவர்கள் இணைந்து தொடர்ந்து தூய்மை பணியில் ஈடுபட்டு வந்தனர். அவர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கும் வகையில் நேரு யுவகேந்திராவின் சார்பில் மாவட்ட அலுவலர் ராமச்சந்திரன் மற்றும் சக்திவேல் நேரில் அவர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ்களை வழங்கினார். இதுகுறித்து தூய்மை இந்தியா திட்டத்தில் ஈடுபட்ட மாணவிகள் கூறுகையில்,
நேரு யுவகேந்திராவில் வந்து தீபாவளியை முன்னிட்டு தூய்மை பணிக்கு வந்து கூப்பிட்டு இருந்தாங்க. எங்கள் காலேஜில் எல்லா மாணவிகளும் போயிட்டு நாங்கள் வந்து தீபாவளியிலேருந்து 28ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதி வரைக்கும் செஞ்சுக்கின்னு இருந்தோம். இப்போ எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதனுடைய சர்டிஃபிகேட் வந்து இன்னைக்கு எங்களுக்கு கொடுத்தாங்க.
நேரு யுவகேந்திரா குழு மூலியமா நாங்க எங்களால சின்ன முடிஞ்ச ஒரு விஷயத்த வந்து செஞ்சோம். விழுப்புரத்துல இருக்கிற குப்பைகளை வந்து நாங்க அகற்றணும். அது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ரொம்ப ஆர்வத்தோட அந்த விஷயத்த வந்து நாங்க செஞ்சோம்.
நேரு யுவகேந்திரா மூலமா நிறைய அவேர்னஸ் கொடுத்தாங்க. அது எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சு.
நாங்கள் விழுப்புரம் பகுதியில் பல்வேறு இடங்களில் வந்து தூய்மை பணியை மேற்கொண்டோம். இந்த தூய்மை பணிகளில் எங்களுடைய நேரு யுவகேந்திராவின் தன்னார்வலர்களும் கல்லூரி மாணவர்களும் பலர் கலந்து கொண்டனர். மேலும் எங்களுடைய தூய்மை பணியினை பொதுமக்கள் வெகுவாக பாராட்டினார்கள். இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த பாரத பிரதமருக்கும் மற்ற விழுப்புரம் மாவட்டத்தினுடைய நேரு யுவகேந்திராவுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாணவ பருவத்திலேயே தூய்மை இந்தியா குறித்தும் பொதுச்சேவை குறித்தும் இதுபோன்ற நிகழ்வுகள் ஆர்வத்தை ஏற்படுத்துகிறது என்றால் அது மிகையல்ல.
தேசிய வேளாண்மை வளர்ச்சித் திட்டத்தின் கீழ் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் துவரை சாகுபடி அதிகரித்துள்ளதாக விவசாயிகள் தெரிவித்தனர். இதுகுறித்து எமது ராணிப்பேட்டை மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல் தொகுப்பு.
உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்ற குறளின் வழியாக பிறருக்காகவும் உழுது தாமும் உண்டு வாழ்பவரே விவசாயிகள். ஆகவேதான் விவசாயத்தை பாதுகாக்க மத்திய மாநில அரசுகள் பல திட்டங்கள் வாயிலாக விவசாயிகளுக்கு சேவையாற்றி வருகிறது. அதன் அடிப்படையில் தேசிய வேளாண்மை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் துவரை சாகுபடி அதிகரிக்கும் பொருட்டு விவசாயிகளுக்கு உயர் விளைச்சல் ரகங்களான LRG 52, PRG 4, கோ 8, கோ 9 போன்ற பல ரகங்களை மானிய முறையில் விவசாயிகளுக்கு வழங்கப்படுகிறது. அதன்படி ராணிப்பேட்டை மாவட்டத்தில் துவரை சாகுபடியை அதிகரிக்க 7 வட்டாரங்களில் 3000 விவசாயிகளுக்கு 78 லட்சம் மானியம் வழங்கப்பட்டுள்ளதாக வேளாண்மை துறை அலுவலர் தெரிவிக்கின்றனர். தற்பொழுது இந்த ஆண்டு பருப்பு வகைகள் உற்பத்தி அதிகரித்துள்ளதாக வேளாண்மை உதவி அலுவலர் சங்கர் தெரிவிக்கிறார்.
துவரை பயிரை வந்து உற்பத்தியை பெருக்குவதற்காக சென்ட்ரல் கவர்மெண்ட் இரண்டு வகையான ஸ்கீம்களை கொண்டு செயல்பட தொடங்கியுள்ளனர். அவர்கள் வந்து NADP மற்றும் சேட்ஸ் என்ற முறையில் இரண்டு வகையான துவரைகளை விவசாயிகளுக்கு விநியோகம் செய்து வருகிறோம். இவற்றில் வந்து விவசாயிகள் ஆர்வமாக இந்த துவரை விதைகளை வந்து வேளாண்மை துறை திமிரி வட்டாரத்தில் வந்து விதைகளை பெற்றுக்கொண்டு சாகுபடி செய்து வருகின்றனர். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த விதைகளானது வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக நமது கிராமத்தில் பார்வையிட செல்லும் பொழுது மிகவும் பசுமையாகவும் எங்களுடைய ஆலோசனைப்படி அனைத்து விவசாயிகளும் இதனை வந்து சாகுபடி செய்து வருகின்றனர். இதனால் விவசாயிகளும் மகிழ்ச்சி அடைந்து வருகின்றனர். உற்பத்தி குறைந்த காரணத்தினால்தான் நமது மத்திய அரசாங்கமும் தொடர்ந்து இவற்றை உற்பத்தியை பெருக்குவதற்காக இவற்றை இந்த ஆண்டு வந்து அதிக அளவில் எங்களுக்கு வந்து இதை வந்து திட்டங்களாக கொடுத்து விவசாய இந்த சாகுபடி வந்து நாங்களும் வந்து மோஸ்ட்லி எல்லா விவசாயிகளும் கவர் பண்ணி எல்லா விவசாயிகளும் நாங்கள் கொடுத்து அனைத்து விவசாயிகளும் இதனால் வந்து பயன்பெற்றிருக்காங்க. இந்த ஆண்டு வந்து துவரை சாகுபடியானது உற்பத்தி வந்து அதிகரித்துள்ளது. துவரையில் வந்து இடையில் வந்து ஊடுபயிர் சாகுபடியாக உளுந்து, காராமணி, பச்சை பயிர் மற்றும் மணிலா ஆகியவையும் சாகுபடி செய்ய நாங்கள் பரிந்துரை செய்து வருகிறோம். இதனால் வந்து விவசாயிகள் மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளனர்.
மேலும் துவரை சாகுபடியில் மானியம் பெற்ற விவசாயி இளங்கோவன் தெரிவிக்கும் பொழுது,
பயிர் வகைகள் விவசாயம் அதிக முக்கியத்துவம் செஞ்சு வருகிறேன். கோ 9 என்ற துவரை கொடுத்துருந்தாங்க. இதை ஊடு பயிராக போட்டிருக்கிறோம். இதன் இடையில வந்து பச்சை பயிர் போட்டு எடுத்துட்டோம். அதில் ஒரு 75 கிலோ வந்தது. அப்புறம் துவரையும் போட்டிருக்கோம். இப்போ பூ எடுக்கிற டைமில் வேளாண் அதிகாரிகள் வந்து அடிக்கடி பார்வையிட்டு இதுக்கு டிஏபி கரைசல் மற்றும் தொழில்நுட்பங்களை வந்து எங்களுக்கு கொடுத்து வராங்க. மத்திய அரசுகளும் விவசாயிகளுக்கு சப்போர்ட்டாக உயர்த்தி இருக்கிறதுனால விவசாயிகள் வந்து மேலும் இந்த பயிர் வகை விவசாயத்தில் ஈடுபடுறதுக்கு அதிக ஆர்வம் காட்டி வருகிறார்கள். எனவே சென்ற ஆண்டும் நல்ல கொள்முதல் ரேட்டும் எனக்கு கொடுத்துருந்தாங்க. உற்பத்தி மானியமும் கொடுத்துருந்தாங்க. விவசாயிகள் வந்து நல்ல பயனடைய இதுவாக இருக்குது. மத்திய அரசுக்கும் வேளாண் துறை அதிகாரிகளுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். புலம்பெயர்ந்த இந்தியர்கள் இந்தியாவுடனான பிணைப்பை வலுப்படுத்துவதற்கு இந்தியாவை அறிவோம் வினாடி வினா நிகழ்ச்சியில் பங்கேற்குமாறு பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். நிலக்கரி அமைச்சகத்தின் கீழ் உள்ள NLC நிறுவனம் விவசாய பயன்பாட்டிற்காக சுரங்க நீரை மறுபயன்பாடு செய்வதன் மூலம் அதன் அருகில் உள்ள 40 கிராமங்கள் பாசன வசதி பெறும் என்று நிலக்கரித்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.